எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கண்ணகியோட வாழ்க்கை வரலாற்றை தான் பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் என்றால் முதலில் ஞாபகம் வருவது கண்ணகி தான். ஒழுக்கத்தின் மறுபெயர் கண்ணகி. பெண்களின் தைரியம், ஆளுமை, யாரும் அஞ்சாத பேச்சுத்திறன் மொத்தத்திற்கும் முன் உதாரணமாக வாழ்ந்தவள் கண்ணகி. ஆசை கணவர் தவறே செய்யாத குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டதால் கோபத்தில் மதுரையை எரித்த கண்ணகியின் வாழ்க்கை வரலாற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாமா? கோவலன் காவிரிப்பூ பட்டணத்தின் பெரும் வணிகன். கோவலனின் தந்தை காவிரிப்பூ பட்டணத்தின் பெரிய வணிகராக இருந்தார். கோவலனை செல்வந்தராக வளர்த்தார். கண்ணகியும் செல்வத்திற்கு குறையில்லாதவள். இவர்களது தாய் தந்தை இருவர் வீட்டில் முடிவு செய்து கோவலன் கண்ணகி இருவருக்கும் திருமணம் நடந்தது. கண்ணகி கோவலன் இருவர் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருந்தது. கோவலன் இசையின் மீது கொண்ட ஆர்வத்தால் இசை கருவிகளை வாசிக்க ஆரம்பித்தான். அது மட்டுமில்லாமல் அவனுக்கு கலை மீது ஆர்வம் அதிகமாக இருந்தது. கோவலனுக்கு எல்லா கலைகளிலும் மீதும் மதிப்பும் பிடிப்பும் இருந்தது. ஒரு நாள் ஆடல் நாயகியான மாதவியை பார்த்தான். அவளையும் அவனின் நடனத்தையும் பார்த்த கோவலன் மாதவியை நேசிக்க ஆரம்பித்தான். கோவலன் உன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை மாதவியிடம் கூறினார். மாதவியும் கோவலனை ஆசைக்கு இணங்க ஒரே வீட்டில் சேர்ந்து வாழத் தொடங்கினார்கள். கண்ணகியை விட்டு கோவலன் பிரிந்து நிரந்தரமாக மாதவியிடமே வாழ நினைத்தான். மாதவியும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். கண்ணகி கோவலனை நினைத்து என் கணவன் வேறொரு பெண்ணுடன் வாழ்வதை நினைத்து மனம் வேதனையுடன் வாழ்ந்தாள். கோவலன் மீது கோபத்தை காட்டாமல், மற்றவர்கள் குறை கூறாமல் தன் கணவனுடன் எப்படி சேர்ந்து வாழ்வது என்று யோசித்தாள். கோவலன் மாதவி மீது அவள் நடனத்தின் மீதும் கொண்ட தீரா ஆசையினால் மாதவி என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் மறுக்காமல் நிறைவேற்றி வந்தான். மாதவி கோவலனிடம் இருந்து காசு பணம் நகை சிறிது சிறிதாக எடுக்கத் தொடங்கினாள். கடைசியாக எல்லா செல்வங்களையும் பறிகொடுத்து பிறகு கோவலனிடமிருந்து மாதவி விலக ஆரம்பித்தாள். அதனை உணர்ந்த கோவலன் அப்போது கண்ணகியை நினைத்தான். செல்வத்தை பறிகொடுத்த கோவலன் கொஞ்ச நாட்களில் மீண்டும் கண்ணகியிடம் வந்து சேர்ந்தான். கோவலனைக் கண்ட கண்ணகி அவனிடம் ஒரு வார்த்தை கேட்காமல் நின்றாள். கண்ணகியை கண்ட கோவலன் மாதவியை விட அதிக அளவுக்கு நம்மேல் பாசம் வைப்பது நம் மனைவி கண்ணகிதான் என்பதை உணர்ந்தான். கண்ணகியின் அருகில் சென்று கோவலன் அவளது கைகளைப் பிடித்து என்னிடம் இருந்த செல்வத்தை பறிகொடுத்து விட்டேன். எனவே நாம் மதுரை சென்று இழந்த செல்வங்களை மறுபடியும் சேர்த்து பழைய நிலைமைக்கு வருவோம் என்று கூறி கண் கலங்கினான். கண்ணகி கோவலனிடம் கவலை கொள்ள வேண்டாம் என கூறி மதுரையை நோக்கி புறப்பட்டார்கள். மதுரை வந்த கண்ணகி கோவலனிடம் எந்த ஒரு பணமோ காசோ இல்லை. செலவிற்காக கண்ணகி அணிந்திருந்த மாணிக்கத்தால் ஆன சிலம்பை கோவலனிடம் கொடுத்து விற்று வரச் சொன்னாள். அவள் அணிந்திருந்த சிலம்பு மாணிக்கத்தால் ஆன சிலம்பு. அதில் இருக்கின்ற ஒரு கல் பல ஆயிரம் போகும். அதனை விற்க கடைவீதிக்கு சென்றான். பாண்டிய மன்னரின் மனைவி அணிந்திருந்த சிலம்பை திருடிவிட்டு அவையின் பொற்கொல்லன் தடுமாறிக் கொண்டிருந்தான். அப்போது சிலம்புடன் நின்ற கோவலனைக் கண்ட பொற்கொல்லன் அதிலிருந்து தப்பிக்க கோவலனை பொய் கூறி சிறை பிடித்துக் கொண்டான். கோவலனை கற்சிலம்புடன் அரசவைக்கு அழைத்து வந்தான். அரசர் நீ யார் சொல் என்று கேட்கிறார். கோவலன் நான் காவிரிப்பூம்பட்டினத்தில் வாழ்ந்து வந்தேன். என் பெயர் கோவலன். நானும் என் மனைவியும் மதுரைக்கு இழந்த செல்வத்தை ஈட்டுவதற்காக வந்தோம். என் மனைவி கற்சிலம்பை விற்க முயன்றபோது சிப்பாய் என்னை சிறைப்பிடித்து வந்தார். நான் கூறுவது உண்மை என்றார். கோவலனின் பேச்சைக் கேட்காத பாண்டிய மன்னன் உடனே அவனை கொலை செய்ய உத்தரவிட்டார். கோவலன் கொலை செய்யப்பட்டான். அரசவைக்கு சென்ற கண்ணகி கடும் கோபத்தோடு பேசினாள். விசாரணை செய்யாமல் என் கணவனுக்கு தீர்ப்பு வழங்கியது தவறு. என் கணவனின் கையில் இருந்த சிலம்பு என்னுடையது. என் கையில் இருக்கும் சிலம்பையும் என் கணவன் கையில் இருந்த சிலம்பையும் உடைத்துப் பாருங்கள். மாணிக்கத்தால் ஆனது என்றாள்.
விசாரிக்காமல் தீர்ப்பு வழங்கிய மன்னா என்று சத்தமிட்டாள். அரசன் நான் வழங்கிய தீர்ப்பு தவறு, இப்போதே என் உயிர் போயிடும் என்று கீழே விழுந்தார். மன்னன் இறந்ததை அறிந்த பாண்டிய மன்னனின் மனைவியும் அவர் மேல் விழுந்து உயிரை மாய்த்து கொண்டார். கற்புக்கு தனித்துவம் கண்ணகி. அவளின் கண்ணீருக்கு மதுரை நகரம் பதில் சொல்ல வேண்டும் என்பதை மனதில் கொண்ட கண்ணகி இந்த நகரம் எரிந்து சாம்பலாகட்டும் என்று சாபமிட்டாள். மதுரை நகரம் முழுவதும் எரிந்து சாம்பலானது. பத்தினி சாபம் பலித்தது என்று மதுரை முழுவதும் பேசப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for watching.